வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு பதினாலு கிலோமீட்டரில் பெல்லம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு பதினாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. ஜல்லிப்பட்டியிலேருந்தும் பதினாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பெரியப்பட்டியிலேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த நாலு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க, அஞ்சு ஹெச்பிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. இந்த நாலு ஏக்கராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்தண்ணியில் தான் மாஞ்சிட்டு இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்குங்க பஞ்சாயத்து இட்டேரிங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி பக்கம் வருங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்ரு டு நூற்றம்பது மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. இது பார்த்தீங்கன்னா காட்டோட வந்து வடகோட்டில் வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரிங்க. இதை பஞ்சாயத்து இட்டேரிங்க. கூடிய சீக்கிரம் தார் ரோடாக வாய்ப்பு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா குளங்க. இந்த தடத்தொட்டியே பார்த்தீங்கன்னா வடவாரமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா குளங்க. நம்ம வாங்கி தினந்தோப்பு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு சைடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் போட்டிருக்கிறாங்க ஆல்ரெடிங்க. தனி கிணறாக வந்துருங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. தடத்தோட அகலம் வந்து ஒரு முப்பது டு நாற்பது அடி பக்கம் வந்துருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. நம்ம வேணும்னாலும் ரெண்டு ஏக்கரா வேணாலும் பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. மேகோட்டில் ரெண்டு ஏக்கராங்க. இது பார்த்தீங்கன்னா கிழவோட்டில் ரெண்டு ஏக்கராங்க. பிரித்து ஏறி போட்டு வச்சுக்கிறாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம எது வச்சாலும் நல்லா வருங்க. மண் அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றியுமே வந்து தோப்பு ஆயிடுச்சுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற இடத்துல பண்ணிக்கலாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. இதுபோல் வந்து உங்கள் உங்களிடம் வந்து ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Nine zero eight zero seven three seven zero nine seven call பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பூமி பார்த்துடலாங்க. உங்களுக்கு கிணறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து நாலு ஏக்கராங்க. ரேட்டு வந்து ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.